என்னுடைய பேர் ஞானராஜ். நான் தமிழர் நீதி கட்சியில் மாவட்ட செயலாளராக இருக்கேன், தென்காசி மாவட்டத்தில். பக்கத்தில் இருக்கிற பிரதர் வந்து பாலமுருகன் பாண்டியன், அவர் வந்து தூத்துக்குடி மாவட்டம். அவர் வந்து கேட்டாரு, நிட்சேப நதி எங்க இருக்குன்னு வந்து கேட்கிறாரு. அதுதான் அந்த நிட்சேப நதியில காட்டினப்ப இது ஓடையை காட்டுறீங்க பொய் சொல்றாரு. இது வந்து நிட்சேப நதி. ஒரு காலத்துல நான் படிக்கும்போது 10 அடி மணல் இருந்த இடம். 10 அடி மணல் இருக்கும்போது இது வந்து கை வச்சா தண்ணி வரும். அந்த மாதிரி இருந்த நிட்சேப நதி இப்ப பாருங்க பாழா கிடக்குது. வெறும் தோண்டப்பட்டு மணல்லாம் தோண்டப்பட்டு வேலிகள் முளைச்சு, அந்த பக்கத்துல இருக்கு நம்முடைய இந்தியாவின் தந்தை மகாத்மா காந்தி அவருடைய ஆஸ்தி கரைச்ச இடம் அங்க இருக்குது. அதாவது இந்தியாவிலே 3 இடம் தான் இருந்தது. ஒண்ணு கங்கை நதி, இன்னொன்னு ராமேஸ்வரம், மூன்றாவது நம்முடைய கரிவலம்வந்தநல்லூர் நிட்சேப நதி. இவ்வளவு இந்தியாவிலே ஒரு மூணாவது நதி இவ்வளவு ஃபேமஸா இருக்கும்போது இந்த நதியில வந்து இருக்க தண்ணி வரல, எல்லாம் திருடப்பட்டு, மணலெல்லாம் திருடப்பட்டு, எல்லாம் ஆக்கிரமிப்பட்டு, எல்லா மணல்லாம் போய் வற்றி போச்சு. நான் இப்ப வரும்போது ஒரு ஐயரை பார்த்தேன், ஒரு செம்புல வச்சு தவசு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு செம்புல தண்ணி வச்சிருக்காரு. வற்றாத ஜீவ நதி எங்க போயிருச்சு, அவர் தண்ணி கொண்டு வந்து இங்க வந்து தவசம் கொடுக்குறாரு. அவ்வளவு ஒரு புண்ணிய நதியை வந்து பாழாக்கப்பட்டு இந்த செண்பகவல்லி அந்த மேற்கு தொடர்ச்சி மலை உடைஞ்ச அந்த தண்ணி அணைக்கட்டு உடைஞ்சதுனால அந்த தண்ணி எல்லாம் கேரளா பக்கம் போய் இது வற்றி போச்சு. இந்த ஆறு வெம்பக்கோட்டை போய் வெம்பக்கோட்டையிலிருந்து வைப்பார், வைப்பார் போய் தூத்துக்குடி கிடக்குது. கிட்டத்தட்ட 4 மாவட்டத்துக்கு இது வந்து நதியா இருந்தது. 33,000 ஏக்கர் விளை நிலமா இருந்தது. 3 போகம் நில நெல் விளைஞ்ச இடம், வாழைகளும் கரும்புகளும் இருந்த இடம் இந்த நிட்சேப நதி. இப்ப பாருங்க, இது வந்து பாழடைஞ்சு அரசாங்கம் கவனிக்காம இம்புட்டுக்கும் நம்முடைய தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் இருக்கும்போது பல எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இதை பற்றி பேசுறதே இல்லை. இது சட்டசபையில இந்த ஒரு 3வது நதி இது பேசியிருந்தா கூட அவன் வடநாட்டுக்காரன் கேட்டிருப்பான், என்னடா புண்ணிய நதி எங்க இருக்கு எங்க இருக்குன்னு கூட கேட்டிருந்தா கூட இது தெரிஞ்சிருக்கும். யாரு தமிழ்நாட்டுடைய அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் யாரும் பேசுறது இல்ல. நிட்சேப நதி இருக்கான்னு கூட இப்ப கூட தெரியல. நேற்று ஒரு எம்எல்ஏ கேட்ட நிச்சயநதியா அப்படின்னு கொஸ்டின் கேட்காரு. சரித்திர பூமி, இந்த பூமி சரித்திர பூமி, சரித்திர இந்த நிட்சேப நதியை இப்ப வந்து பாழடைஞ்சு இது வந்து வெறும் இந்த ஆமணக்கு செடி வேலிகள் நிறைஞ்சு கிடக்குது. காந்தி அஸ்தி அடிச்ச அந்த ஒரு சின்ன ஒரு நினைவு ஒரு பில்லர் வந்து அந்த மூலையில இருக்குது. அது கூட தெரியல, அது கூட சுத்தம் பண்ணணும்.
பாருங்க, இந்த நதி எதனால வத்துச்சு, ஏன் தண்ணி போகாம போச்சு எல்லாம் கேட்கும்போது நம்முடைய செண்பகவல்லி அந்த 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 அணைக்கட்டு உடைஞ்சதுனால தான் இந்த ஆறு, தேவி ஆறு, அப்புறம் நம்ம ராஜபாளையம் ஐயனார் அங்கே உள்ள ஆறு, இந்த ஆறுகளெல்லாம் வற்றி போயிடுச்சு. வற்றி போகிறனால வெம்பக்கோட்டை டேம்பு வற்றி போய் இந்த ஏரியா ஃபுல்லாக 33,000 ஏக்கர் விளைநிலங்கள் பாழாய் போச்சு. குடிக்க தண்ணி இல்லை, குளங்கள் நிரம்பலை, 12,000 குளங்கள் இருக்கு, இல்லை, ஊரணிகள் இல்லை, எல்லாம் வறண்டு போச்சு. ஆடு மாடுகளுக்கு குடிக்கிறதுக்கு வாழ்வாதாரம் இழந்து எல்லா ஜனங்களும் சென்னையை நோக்கியும் பெங்களூரை நோக்கியும் பாம்பே நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கான். நம்முடைய இழந்த இடத்தை, நம்முடைய நதியை நம்ம மீட்கலைன்னா நம்மளும் ஒரு காலத்தில் இந்த இடம் நம்மளை விட்டு போய்விடும். மக்கள் எல்லாம் காலி பண்ணி போயிடுவார்கள். ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் படித்த இளைஞர்களும் வாங்க, இந்த நிச்சயபதி எதனால காஞ்சு போச்சு, எதனால வறண்டு போச்சுன்னு நம்ம இதை பார்த்து அந்த செண்பகவல்லி அந்த உடப்பை சரி பண்ணி தண்ணியை கிழக்கு நோக்கி கொண்டு வந்தா தான் இந்த ஏரியா செழிக்கும். இந்த நதி வந்தா 4 மாவட்டங்களுக்கு நீர் பஞ்சம், குடிநீர் பற்றாக்குறை இருக்காது. ஆகவே இந்த நதியை படித்த இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு வந்து நம்ம உயிர்ப்பிக்கிட்டு மீண்டும் இந்த கருவலஞ்செடி இதெல்லாம் அகற்றி புது ஆறா கொண்டு வந்து இது ஒரு நினைவு சின்னமாக மாற்றணும். காந்தி அஸ்தி கரைச்ச இடத்த ஒரு நினைவு சின்னமாக மாற்றி எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா சுற்றுலா பயணிகள் எல்லாம் இங்கே வந்து பார்க்கணும். காந்தி அஸ்தி இங்கே தான் கரைச்சிருக்கிறாங்க. அவர் இங்கே வந்து எல்லா சுற்றுலாக்கள் வரும்போது, சுற்றுலா பயணிகள் வரும்போது இந்த கரிவலம்வந்தநல்லூர் ஒரு நல்ல பிஸ்னஸ் வியாபார ஸ்தலமாக மாறும். ஆக ஒவ்வொரு இளைஞர்களும் இதை நம்ம மீட்டணும். இந்த செண்பகவல்லி, இந்த நிச்சயப நதி, இந்த நதியை வந்து ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி விட்டு மீண்டும் நம்ம இதற்கு தண்ணி ஓடுற அளவுக்கு நம்ம போராடணும். அரசாங்கத்தோட போராடி ஜெயிச்சா தான் இந்த நிச்சயப நதி உயிர்ப்பிக்கும். நாமளும் நம்முடைய ஜனமும் நல்லா இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.